எனக்கெல்லாம் நான் படிக்கும் போதெல்லாம் இங்கிலீஷ் மீடியம்னா கான்வென்ட்டுன்னு பேர் அதுக்கு. ப்ரைவேட் ஸ்கூல் இங்கிலீஷ் இந்த மாதிரி ஸ்கூலே கிடையாது. இப்போல்லாம் பிரம்மாண்டமாக இவ்வளோ பெரிய ஸ்கூல் இருக்குது. அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு தெருவில் ஓட்டு வீட்டில் நடக்கும். எனக்கு உண்மையிலே கான்வென்ட்டு படிக்கணும்னு ஆசை சார், இங்கிலீஷ் படிக்கணும்னு. ஏன்னா ஒரே ஒரு காரணம் தான், கான்வென்ட் படிக்கிற பசங்க தான் யூனிஃபார்ம் போடுவாங்க. அப்போது யூனிஃபார்மு, ஷூவு, சாக்ஸு, டையெல்லாம் கட்டின்னு போவாங்க. நான்லாம் கவர்மெண்ட்டில் படித்தவன். கவர்மெண்ட்டில் வந்து ட்ரெஸ்ஸு போட்டு போகிறதே பெரிய விஷயம். எங் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஏன்னா அப்போல்லாம் அட்மிஷன் அஞ்சு வயசு தான். நான் எங்கள் அம்மா கிட்ட கான்வெண்ட்டில் படிப்பேன்னு, எங்கள் அம்மா உன்னை கண்டிப்பாக சேர்க்குறேன்டா கண்ணு அப்படின்னு கூட்டி போனாங்க. போகும்போதே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துக்கினே போனாங்க. அப்போல்லாம் பிரின்ஸிபல் கிடையாது, ஹெட்மிஸ்டர்ஸ்னு பேர். அங்கே ஹெட்மிஸ்டர்ஸ் இருப்பாங்க கண்ணா. ஃபஸ்ட்டு வந்து what is your நேம்னு கேட்பாங்க, சொல்லிவிடு. செகண்ட் வந்து what is your mother நேம்னு கேட்பாங்க, சொல்லிவிடு. சொல்லுவேல்ல, சொல்லுவாங்க. Third what is your father நேம்னு கேட்பாங்க, சொல்லிவிடு அப்படின்னாங்க. ஸோ சிலபஸ் தெரிஞ்சு போச்சு. போயிட்டேன். ஹெட்மிஸ்டர் இருந்தாங்க. Come my child, what is your name அப்படின்னாங்க. mohanasundaram அப்படின்னா. Okay, very good. What is your mother name? Rani Ammal. மூணாவது என்ன கேட்கணும் சிலபஸ் படியே? What is your father நேம்னு கேட்கணும். அந்த அம்மா மாற்றிடுச்சு, what is your father அப்படின்னாங்க. அதான் what is your ஃபாதர்னா உங்கள் அப்பா என்ன வேலைக்கு செய்கிறாருன்னு அர்த்தமா. எனக்கு அப்போ தெரியாது. What is your father, நமக்கு ஒரே ஆன்சர் தான், செல்வராஜ் அப்படின்னா. No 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 no, what is your father, அதே செல்வராஜ் அப்படின்னா. தமிழ் மீடியத்துக்கு அமிச்சாங்க. ஆனால் ஒன்று, எனக்கு இப்போ கூட இந்த இங்கிலீஷில் பேசுகிறவங்கன்னா கிட்ட போக மாட்டேன். பேசுகிறோன்னு வச்சுங்களேன், நம்ம மனசுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணி அதை திக்கி திக்கி திக்குவாய் மாதிரி பேசுறதுக்கு கிட்ட போவானா. பிரசிடென்சி காலேஜ் அஞ்சு வருஷம் படித்தேன். என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பக்கத்து சீட்டு, ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அப்போல்லாம் மொபைல் கிடையாது. அஞ்சு வருஷம் எம்ஏ முடித்த உடனே இந்த ஒரு சின்ன புக்கு வச்சு ஆட்டோகிராஃப் எழுதுவோம். உயிர் உள்ளவரை உன்னை மறக்க மாட்டேன், சாயங்காலமே மறந்துடுவோம், அது எழுதுவோம். அப்புறம் அப்போல்லாம் ஃபோன் கிடையாது சார். எங்கள் நம்ம வீட்டிலலாம் தெரு முன்னில் இருக்கிற அண்ணாச்சி கடை பிபி நம்பர் தான், அதை எழுதி கொடுப்போம். நம்ம தான் மாதம் மாதம் வீடு மாற்றுறோமே, மறந்து போச்சு சார். திடீர்னு எனக்கு காலேஜிலேருந்து ஒரு லெட்ரு வந்தது சார், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னு, தொண்ணூற்றி ஆறில் பிஜி முடித்தவங்களாம் வாங்கன்னு ரீயூனியன். நான் ரொம்ப சந்தோஷமான, முப்பது வருஷத்துக்கு முன்னால் நம்ம பசங்க பார்க்க போகிறோன்னு ஓடினேன். என் கூடவே இருந்தான்ல பையன், கிளாஸ்மேட்டு, அவனும் வந்திருந்தான்.
அவன் ஆர்டிஓவாக இருக்கான் கன்னியாகுமரியில். டேய் நான் ஆர்டிஓடா, உன்னை பற்றி நான் நிறைய வாட்ஸ்அப்பில் பார்க்குறேன், உன் நம்பர் தெரியலடா. ரொம்ப ரெண்டு ஹவர் பேசணும் பேசணும் பேசணும். நான் பண்ண ஒரே தப்பு, நல்ல நண்பன், நான் பண்ண ஒரே தப்பு, என் வீடு பக்கத்தில் தான் ராயப்பேட்டா, வாடா என் வீட்டுக்கு வாடான்னு வந்தான். என் கூட அஞ்சு வருஷம் ஒன்றா படித்தவன் கோ எஜுகேஷனில். வீட்டுக்கு வந்தவொடனே கல்யாணத்துக்கெல்லாம் வரலல்ல, என் ஒய்ஃபை கூப்பிட்டேன், இதான்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்போ அது அப்படின்னா முடிஞ்சு. அஞ்சு வருஷம் நம்ம கூட படித்தோம் சார் கோஎஜுகேஷனில். இதுவா அப்போ அது அப்படின்ட்டு போயிட்டான். அதுன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுக்கிட்ட சொல்கிறதுக்கு மூணு மாதம் ஆச்சு. என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவன் நான். பதினஞ்சு வருஷம் என் வாழ்க்கையில் ஒரே ரோல் மாடலால் செத்து சுண்ணாமானவன். என் ரோல் மாடல் யார் தெரியுமா? மகேஷ். யாருன்னு கேட்காதீங்க, எங்கள் பெரியம்மா பையன். எங்கள் அம்மா பதினஞ்சு வருஷமாக என் உயிர் எடுத்தாங்க சார். மகேஷப்பார் மகேஷப்பார் மகேஷப்பார். ஒன்றும் இல்லைங்க, அவன் என்ன இந்த நூற்றுக்கு நூறு வாங்குவானுங்கள மைனாரிட்டி, அவன் நம்ம நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வாங்குற மைன மெஜாரிட்டி சார். உண்மையிலேயே முப்பத்தஞ்சு வாங்கினா எவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்குலாம் தெரியாது. பயங்கர குஷி ஆகிடுவான் சார். முப்பத்தஞ்சு மார்க்கு பாஸு முடிஞ்சு போச்சு. அதில் நமக்கே தெரியும் எப்படி வாங்கணும் முப்பத்தஞ்சுன்னு. முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வந்திருப்போம், வாத்தியார் கருணையால் முப்பத்தஞ்சு வந்துச்சு. என்ன மகிழ்ச்சி தெரியுமா சார்? முப்பத்தஞ்சு வாங்கினா பாஸ் ஆகிட்டோம் ஒன்று. ரெண்டாவது அந்த புக்கை இன்னொரு வாட்டி பார்க்க வேணாம், இல்லைன்னா அதை திருப்பி அதை திருப்பி கையில் வச்சுக்கின்னு தொல்லை. இந்த முப்பத்தஞ்சு வாங்கி மகிழ்ச்சி அடைகிற மாணவனுக்கு முன்னால் இந்த தொண்ணூற்றி எட்டு வாங்கின பசங்க பாரு, ஒருத்தனும் சிரிக்க மாட்டான். ரெண்டு போயிடுச்சு ரெண்டு போயிடுச்சு, லூசு பசங்க. எப்படி போச்சு ரெண்டு, நான் சரியாக தானே பண்ணேன், எப்படி போச்சு ரெண்டு? டேய் வந்த வரைய சந்தோஷமாயிடுறா. முப்பத்தஞ்சு வாங்கின பையன் பார்த்தீங்களா தத்துவம் பேசுவான் சார். சார் கடவுள் கொடுக்க நினைத்ததை மனிதன் தடுக்க முடியாது, நமக்கு ஆண்டவன் இவ்வளோதான் படி அளதான் முடிஞ்சு போச்சு. இதில் என்ன பிரச்சனைனா, என் என் ரோல் மாடல் மகேஷ் இருக்கான் தெரியுமா, அவன் நூறு வாங்குவான் சார், சும்மா இருக்க மாட்டான். சாயங்காலம் வீட்டில் வந்து சொல்லிட்டு போவான், சித்தி நான் நூற்றுக்கு நூறுன்னுவான். ஒன்று எங்கள் அம்மா நீ அப்படின்னுவாங்க. பாஸ் அடங்கு. ஸ்கூல் ஃபஸ்ட்டுங்க அவன். அவன் படிக்கிற ஸ்கூலில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, நான் பாஸ், அவ்வளோதான்.
ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆயிரத்தி இரநூறுக்கு. அப்போது அவன் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, நல்ல மார்க்கு, இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்தான். இன்ஜினியரிங் காலேஜ்னால் அப்போ ஒன்று தான், கிண்டி மெட்ராஸில். ப்ரைவேட் இன்ஜினியரிங்லாம் ஆரம்பிக்கல அப்போ. அங்கே போய் சேர்ந்துட்டான். நான் வாங்கின மார்க்கு கம்மி மார்க்கு. விவேகானந்தா காலேஜ் கிடச்சிது. ஆனால் பார்த்தா அந்த காலேஜில் படிக்க சொல்லுவானுங்க. பிரசிடென்சி காலேஜில் போனேன். அந்த காலேஜ் கோ எஜுகேஷனு. பன்னெண்டு வய பன்னெண்டாவது வரையும் வெறும் பையனுங்களுடைய படிச்சிருந்தேன். இது கோ எஜுகேஷன், அரசு கல்லூரியில் கோ எஜுகேஷன் அது மட்டும்தான். அதுவும் பீச்சுக்கு எதிர்க்கிய. நம்ம வாங்கின மார்க்குக்கு ரெண்டே டிபார்ட்மெண்ட் தான் கிடச்சிது. நம்ம மேடம் வந்து என்னை பற்றி சொல்லும் போது சொன்னார், வரலாறு படைப்பதற்காக அவர் வரலாறு எடுத்தார். அப்படிலாம் இல்லை மேடம், கம்மி மார்க் வாங்கினது ரெண்டே டிபார்ட்மெண்ட் தான் அவைலபிள். ஒன்று ஹிஸ்ட்ரி, இல்லைன்னா தமிழ் லிட்ரேச்சர். நான் பார்த்தேன் தமிழ் லிட்ரேச்சர் பில்டிங்க்கு உள்ளே இருக்குது கிளாஸு, ஹிஸ்ட்ரி வந்து பீச் பார்த்தா மாதிரியே கிளாஸு. கிளாஸில் உட்காந்தே இருக்கலாம், அப்படி பார்த்து எகிரி குச்சி ஓடிடலாம். சார் சேர்ந்துட்டேன். நம்ம மகேஷ் இன்ஜினியரிங் காலேஜ் போனான், ரஸ்கல் அங்கேயும் நல்லா படித்தான் சார். யூனிவர்சிட்டி ரேங்க் சார் அவன் மகேஷ். நான் பாஸ் ஆகிட்டேன். அவன் வேலைக்கு போனாங்க. அப்போவே நான் சொல்கிறதெல்லாம் முப்பது வருஷம் முன்னாடி. அப்போவே அவனுக்கு மாதம் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரியில் வேலை கிடச்சிருச்சு. வந்து சொல்லிட்டு போனான், சித்தி எனக்கு வேலை கிடச்சிச்சு, மாதம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. எங்கள் அம்மா என்ன பார்த்தாங்க, ஃபைவ் தௌசண்ட். நான் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் கூட போட முடியாது, ப்ரீமியம் கட்ட முடியாது. நல்லா இருந்தது சார், ரெண்டு வருஷம் தான் சார். திடீர்னு வந்தான் ஒரு நாள், சித்தி எனக்கு அமெரிக்காவில் வேலை கிடச்சிச்சு. நான் மண்டையே வெடிஞ்சிச்சு எனக்கு. சொல்லிட்டு சொல்கிறான், அங்கே சம்பளம் எழுபதாயிரம் ரூபான்னா முடிஞ்சு போச்சு. எங்கள் அம்மா நீ அப்படின்னாங்க. இங்கே வருஷத்துக்கு வருஷம் நூறுரூபா ஏற்றுவோம், அவ்வளோதான், நீ ரொம்ப அவசரப்படுற அப்படின்னா. அமெரிக்காவுக்கு போயிட்டான். மகேஷ் அப்பாரு மகேஷ் அப்பாரு மகேஷ் அப்பாரு. அவன் அமெரிக்கா அங்கேருந்து வேறு ஃபோன் பண்ணுவாங்க, கார் வாங்கிட்டேன், இங்கே ஒரு ஃப்ளாட் வாங்கிட்டேன். வெறுப்பேத்துனான். பதினஞ்சு வருஷம் போச்சு சார். மகேஷ் பதினஞ்சு வருஷத்தில் எனக்கு ஒரே ஒரு நன்மை பண்ணான் சார். அந்த அமெரிக்கா போனானா மூணு வருஷம் ஆச்சா, வீடு கார்லாம் வாங்கினானா, அங்கேயே இந்த கருப்பின பின்ன இந்த நீக்ரோல அதில் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினான். அதையும் ஃபோன் பண்ணி சொன்னான். அப்பா இப்போ என்டான்னு. நான் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா ரொம்ப நாளாக மகேஷ் மாதிரி இருக்கணும்னு சொன்னேன், அவன் அளவு படிக்க முடியல, எப்படி வசதி அப்படின்னா. டேய் அவன் கிடக்குறான் வழங்காதவன் போடா அப்படின்னாங்க.